அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பஞ்சபூதம் அப்படிங்கிறது நீர். இதை புனல் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பு அப்படின்னும் சொல்லுவாங்க. இது வந்து திரவத்தன்மை கொண்டது. உடம்புல இருக்கிற அனைத்து திரவமுமே நீர் பூதத்தோட தொடர்புடையது தான், நீர் பூதத்தோட அம்சம் உணர்ந்து தான். இதில் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற திரவங்களுக்கான ஓட்டத்திற்கும் இரத்த ஓட்டத்திற்கும் இந்த நீர் பூதமானது உதவி செய்யுது. எப்படி இந்த பூமி வந்து எழுபது சதவீதம் நீராலையும் முப்பது சதவீதம் நிலத்தாலையும் சூழ்ந்திருக்கோ, அதே மாதிரி நமது உடலுக்குள்ளும் எழுபது சதவீதம் நீர்த்தன்மை தான் நிறைஞ்சிருக்கு. இந்த உலகத்துக்கு எப்படி நீர் இன்றியமையாததாக இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய உடலுக்கும் உயிர் வாழ்தலுக்கும் அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது இந்த நீர்பூதம்தான். இந்த நீர்பூதத்தோட தொடர்புடைய உணர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பயம் அப்படிங்கிறது தான் இதனுடைய உணர்ச்சியாக இருக்குது. எப்போவுமே இந்த நீர்பூதம் பலவீனமாக இருக்கிறவங்க அதீத பயத்தோடு இருப்பாங்க, பயந்த சுபாவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சில நேரங்களில் சந்தேகம், அதீத சந்தேக கண்ணோட்டத்தோடையும் இருப்பாங்க. இதெல்லாம் நீர்பூதத்தோட பலவீனத்தின் குறைய குறியீடுகளாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே போல் ஒருத்தங்களுக்கு வந்து அடிக்கடி நோய்வாய்ப்படுது, இளநய இள வயதிலேயே நரைத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது, உறுதியற்ற எலும்புகள் இருக்குது, அதே மாதிரி வயதுக்கு மீறிய வளர்ச்சி இருக்குது, குழந்தை பேரின்மை தொந்தரவுகள் இருக்குது. இது எல்லாமே நீர்பூதத்தோட குறைபாட்டில் வரக்கூடிய விஷயந்தான். ஒருத்தருக்கு நீர்பூதம் சமநிலையில் இருக்குது, நல்ல நிலையில் இருக்குன்னா அவங்க அதீத தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருப்பாங்க. அவங்களுக்கு அளவான உடல் வளர்ச்சி வந்து இருக்கும், நல்ல சீரான நிலையிலும் மனநிலையிலும் அவங்க வந்து இருப்பாங்க. நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கான ஒரு திடத்தன்மையோடு அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த இடத்துல நீர்பூதம் பலவீனமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து முடிவெடுக்கிற சூழ்நிலையில் அச்சம் வரும். அதே போல் சுவாசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நுரையீரல்கள் செய்தாலும் அந்த சுவாசத்தை இழுத்து அடிவயிறு வரைக்கும் இழுத்து செய்யக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடியது வந்து நீர்பூதம்தான். அந்த பணியில் வந்து உங்களுக்கு பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆஸ்துமா, மூச்சிறைப்பு நோய் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதோட வெளிப்பாடாக எப்படி இருக்கும்னா அவங்களால எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் வந்து அவங்கள அதை ஹேண்டில் பண்ணவே முடியாது, அந்த பயத்தோடவே இருப்பாங்க. முடிவுகள் எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்காது, ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க, முடிவுகள் எடுக்கிறதுக்கு அச்சப்படுவாங்க. இதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி இந்த நீர்பூதத்தில் என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சிறுநீரகமும் சிறுநீர் பையும் முக்கிய உறுப்புகளாக இருக்குது.
சிறுநீரகம் வந்து பெண் தன்மையுடனும் சிறுநீர் பை ஆண் தன்மையுடனும் இங்கே வந்து செயல்படுது. இதுக்கு அதே மாதிரி இனப்பெருக்க உறுப்புகளும் இந்த நீர்பூதத்தின் கீழே வரும்போது ஆண்களுக்கு விதைப்பையும் பெண்களுக்கு கரு கர்ப்பப்பையும் இந்த நீர்பூதத்தின் கட்டுப்பாட்டில் தான் வரும். அவங்களோட நீர்பூதம் நல்ல சமநிலையிலையும் பலத்துடனும் இருக்கும்போது அவங்களுக்கு குழந்தை பேறு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வயதுக்கு உண்டான வளர்ச்சியும் முதிர்ச்சியும் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதில் பலவீனம் ஏற்பட்டால் தான் குழந்தை பேறு குழந்தை பேறு கிடைக்காம போகும், குழந்தை பேரின்மை இன்ஃபர்டிலிட்டின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து நடக்கும். இந்த நீர்பூதத்தை நல்லபடியாக நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்ம வந்து நீரை எதுக்காக எடுத்துக்கிறோம்? நீருக்குள்ளே இருக்கிற தாது உப்புக்களுக்காக மெயினாக எடுக்கிறோம். நம்ம தண்ணீரை கொதிக்க வச்சு வடிகட்டி எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு அந்த தாது உப்புக்கள் கரைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு பதிலாக நீரை வந்து மண்பானையில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இயற்கை முறையிலான வடிகட்டிகளை பயன்படுத்தி செம்பு குடத்தில் நீர் வச்சியும் அருந்தலாம். மணல், கறி இந்த மாதிரி சில விஷயங்கள் அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து இயற்கை முறையில் என்னென்ன மெத்தட்ஸ் இருக்கோ வடிகட்டுறதுக்கு அதையெல்லாம் உபயோகப்படுத்தி நம்ம அந்த நீரை பாதுகாத்து நம்ம பயன்படுத்தலாம். தாகம் எடுக்கும்போது மட்டும் தேவையான அளவு தண்ணீர் குடிக்கணும். தண்ணீரை முடக்கு முடக்குன்னு குடிக்காமல் ஒரு ஒரு மிடரு மிடராக ரசித்து குடிக்கணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு mineral water, can water, package வாட்டர்னு வடிக்க இவங்க வந்து சத்துக்களை வடிகட்டிட்டு வெறுமனே சத்தில்லாத நீராக கொடுக்குற நீரை வந்து குடிக்கிறத நம்ம வந்து தவிர்க்கலாம். அப்படி நம்ம வந்து நம்மளுக்கு வேறு வழியே இல்லை, நம்ம மினரல் வாட்டர் மாதிரி தான் நம்ம இருக்கிற ஏரியாவில் வாட்டர் க இது வந்து த இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் குடிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா அது கூட அதுக்கு காம்பன்சேட் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து உணவில் நீர் சத்து அதிகம் உள்ள உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீர் காய்கறிகளாக எடுத்துக்கலாம், மோர் எடுக்கலாம், இளநீர் எடுக்கலாம், பதநீர், எலுமிச்சை சாறு, கரும்பு சாறு, நல்ல பழச்சாறு, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். தாகம் இல்லாமல் நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது. தாகம் எடுத்தால் மட்டும்தான் தண்ணி குடிக்கணும். சிறுநீர் கழிக்கும்போது ஒரு ஒரு தடவையும் சிறுநீர் கழித்த பிறகு உடலுக்கு தேவையான அளவு நீரை வந்து நம்ம எடுத்துக்கணும். நீரை குடிக்கும்போது இரு உதடுகளையும் குவித்து உறிஞ்சி நீங்கள் குடித்து உமிழ்நீரோடு கலந்து நீங்கள் குடிக்கணும். அண்ணாந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளவு நீர் தேவைங்கிறத நம்ம அறியாமல் அளவுக்கு அதிகமாக குடிச்சிருவோம். அதுவுமே நமக்கு வந்து ஒரு தொந்தரவாக அமையும். இதையே நம்ம உதடுகளை குவிச்சு உறிஞ்சி குடிக்கும்போது, உமிழ்நீரோடு கலந்து குடிக்கும்போது நம்ம உடலுக்கு தேவையான அளவு நீருக்கு அதிகமாக நம்மளால் கட்டாயம் குடிக்க முடியாது. இது நமக்கு உடலுக்கான சக்தியாகவும் மாறும். அதே மாதிரி ஒரு ஒரு நீர் ப சார்ந்த சாறுகளை நம்ம குடிக்கிறோம். நீர், இல நீ பழச்சாறு, மோர், அந்த மாதிரி எது ஒன்று நீர் சத்து உள்ளதை நம்ம குடித்தாலும் அப்படி குடிக்கும்போது அந்த சுவை வந்து நாக்கிலேயே உமிழ்நீரோட கலஞ்சு கலந்து கலந்துடணும். அப்போ அந்த சுவை கரைந்து உங்களுக்கு சுவையற்ற நிலையில் நீர்மத்தை தான் நம்ம வந்து முழுங்கணும். அப்போ தான் வந்து அந்த நீரானது, நீருக்குள்ளே இருக்கிற தாதுக்களானது நம்ம உடம்புக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி நம்மளால் நல்லபடியாக ஜீரணம் பண்ண முடியும். அப்புறம் பால் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் தவிர்த்து நம்ம வந்து பண்ணலாம். உணவில் வந்துட்டு பாலை தவிர்க்கும் போது நமக்கு கொஞ்சம் ஜீரணம் வந்து ஈஸியாக கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பால் அருந்த வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அதை முடிஞ்ச அது குடித்த பிறகு அது நல்லா ஜீரணமாயிடுது, அதுக்கப்புறம் நமக்கு பசிக்கிறது அப்படிங்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்து அப்புறமா நம்ம உணவு எடுத்துக்கக்கூடிய பழக்கத்தை எடுத்துக்கணும். நம்ம வந்து டீ, காஃபி, செயற்கை குளிர்பானங்கள் போன்ற விஷயங்களை தவிர்க்கணும். நம்மளுடைய எலும்புகள் உறுதியாக இருக்கணும் அப்படின்னா இதையெல்லாம் நம்ம சரியாக செய்யணும். இல்லை அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள் எளிதில் வலுவிழந்துவிடும், சிறுநீரக செயலிழப்பு ஏற்படும். அதே மாதிரி உடம்புக்கு தேவையான அளவுக்கு நீர் அருந்தாமல் இருப்பதும், தா அது உடல் கேட்கும்போது நீர் நம்ம கொடுக்கல அப்படின்னாலும் சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடலில் வந்து நீர் சத்து குறைய குறையுஞ்சாலும் நம்ம நீர் கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா சிறுநீரக கற்கள் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறுநீர் கழிக்கிற அந்த உணர்வு வரும்போது நம்ம சிறுநீர் கழிச்சிடணும், அதை அடக்கக்கூடாது. அப்படி நீங்கள் அடக்கி அடக்கி தொடர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்நிலை வாழ்க்கை சூழ்நிலை வச்சுக்கிட்டிங்கன்னா அது எதிர்காலத்தில் சிறுநீரக செயலிழப்புக்கும் சிறுநீரக கற்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பாக அமையும். அதே மாதிரி ஏசி இருக்கிற இடங்கள்ல ஏசி ஏசியை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா நீர் ஏற்கனவே நீர்பூதம் அப்படிங்கிறது குளிர் சார்ந்த தன்மையுடையது. நீங்கள் மேலும் அதுக்கு குளிர்ச்சி கொடுத்தீங்கன்னா அது வந்து உடலுக்குள்ளே வ வறட்சியை தான் கொடுக்கும், தொந்தரவுகளை நமக்கு கொடுக்கும். இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நீர்பூதம் வந்து நம்ம உடம்புல நல்லா இருக்கும். இந்த நீர்பூதத்தோட தன்மை குறையும் போது உங்களுக்கு வறட்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இது போலவே கெமிக்கல்ஸ் எதுவும் நாம் எடுத்துக்காமல், அதாவது செயற்கை குளிர்பானங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம சிறுநீரகத்துக்கு அது தேவையற்ற வேலையாக அமையும் போது உங்களுக்கு பல பலவீனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்துக்கலாம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இது நீரை பற்றின ஒரு தொடர்ச்சியான பதிவு. நம்ம வந்து நீரின்றி அமையாது உலகு அப்படின்றத ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை வந்து நம்ம பொது விஷயங்களில் நம்ம வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் உபயோகப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மனிதனோட நாகரிகங்கள் அப்படிங்கிறது வளர்ந்ததே எங்கேன்னா நதிக்கரைகளில் தான்.
ஃபேமஸான நாகரீகம்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சிந்து சமவெளி ஆகட்டும், சுமேரியன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய நாகரீகங்கள் நல்லா செழித்து வளர்ந்தது அப்படிங்கிறது நம்மளோட நதிக்கரைகளில் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு உயிரை வளர்க்கக்கூடிய பொறுப்பில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நீரோட பங்கு உயிரை மட்டும் இல்லை, அதை நாகரீகமாக வளர்க்குறதுலையும் பெருசாக வளர்க்குறதுலையும் செழிப்பாக வளர்க்குறதுலையும் அதோட பங்குங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி நம்மளோட கலாச்சாரத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீரோட பயன் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எனக்கு ரெண்டு பாடல்கள் நினைவு வந்துச்சு. ரிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் திரைப்படத்தில் பஞ்ச பூதங்களை பற்றியே பாடல்கள் பாடியிருப்பாங்க. ஒரு ஒரு பூதத்தை பற்றியும் அந்த தீம் மாதிரி இருக்கும் அந்த பாடல்கள் வந்து. நீங்கள் சில பேர் வந்து கேட்டிருக்கலாம், கேட்காதவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்கள், கேளுங்க. ஓகேங்களா? அதாவது நதியே நதியே காதல் நதியே அப்படின்னு வரக்கூடிய ஒரு பாட்டு. அதில் ரொம்ப அழகாக ஒரு நதியோட உற்பத்தியும் ஒரு பெண்ணோட வாழ்க்கையும் அந்த நதியோட வாழ்க்கை பயணத்தையும் பெண்ணோட வாழ்க்கை பயணத்தையும் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒருத்தரோட வாழ்க்கை வந்து பனிக்குடத்தில் நீரில் ஆரம்பிக்குது, இறுதியாக நதிக்கரையில் நீரில் தான் முடியுது. நம்ம அஸ்தியை கொண்டு போய் கரைக்க தானே செய்கிறோம். ஸோ ஒருத்தரோட வாழ்க்கையும் ஒரு நதியில் ஆரம்பித்து, அதாவது ஒரு நீர் அப்படிங்கிற விஷயத்தில் ஆரம்பித்து நீரில் முடியுது. ஒரு நதியோட பயணம் எப்படி கஷ்டங்கள், மேடு பள்ளங்கள், வளைவுகள்னு எத்தனையோ விஷயங்களை சார்ந்திருக்கோ, அந்த மாதிரி நீரோட பெண்ணோட வாழ்க்கையிலையும் அந்த நீரோட பங்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சித்தின்னு ஒரு சீரியல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அதுலேயுமே வந்து ஒரு தொடக்க பாடல் ரொம்ப அழகாக இருக்கும். வைகைக்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, அதாவது பெண் கண்ணின் மணின்னு சொல்லி ஆரம்பிக்கும். அதில் அந்த பெண் எப் ஒரு நதி எப்படி இரண்டு கரைகளையும் இணைச்சிட்டு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை வளமாக்கிட்டு போகுதோ, அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து எல்லாரையும் இணைச்சி அரவணைச்சி தன்னோட வாழ்க்கையை வளமாக்கிக்குவா. தன்னுடைய பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு எல்லா விஷயங்களையும் எல்லாரையும் அரவணைச்சி எல்லாரோட வாழ்க்கையையும் வளமாக்குவா அப்படிங்கிற மாதிரி ஒரு தத்துவம் வரும். ஏண்டா நதியும் பெண்ணையும் நீரையும் பெண்ணையும் இங்கே பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம உடம்பை பற்றி, இதை உடலை பற்றி படிக்கிறோம், அதில் பஞ்சபூதங்களை பற்றி படிக்கிறோம். ஸோ அந்த நீர்பூதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன் தன்மையை சார்ந்தது, ஒரு குளிர் தன்மையை சார்ந்தது. இன் அப்படிங்கிறத பெண்ணுக்கு ஒப்பிடுவாங்க. ஒரு குளுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஒரு பெண்ணுக்கு ஒப்பிடுவாங்க.
அதே மாதிரி இந்த நீர் எப்படி அனைத்தையும் வளமாக்குதோ அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கிற நீர் தான் நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற எல்லா சத்துக்களையும் வளமாக்குது. செவன்ட்டி பர்சன்ட், அதாவது எழுபது சதவிகிதம் கிட்டத்தட்ட நம்ம உடம்பு நீரில் தான் இருக்குது. நீங்கள் ரத்தம் பார்த்தா நீராக தான் இருக்குது, நிணநீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீராக தான் இருக்குது, சுரப்பு நீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீராக தான் இருக்குது. ஏன் நம்ம நம்மளுக்குள்ளே அந்த தாக்கு பிடிக்கிற சக்தியை கொடுக்கக்கூடிய தசைகளுக்குள்ளேயும் அந்த நீர் தன்மை தான் அதிகமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் அந்த நீர் தான் வியாபிச்சிருக்கு, நிறைஞ்சிருக்கு. அந்த நீர் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி இந்த வாழ்க்கையில் நம்ம வந்து அந்த நீரை எந்தெந்த இடத்துல நம்ம நீருக்கான முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்துட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை, சுத்திகரிக்கக்கூடிய ஒரு தன்மை நீருக்கு உண்டு அப்படின்றது தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட அழுக்காக இருந்தாலும் கடைசியாக நல்ல தண்ணியை ஊற்றி தான் கழுவி அதை சரி பண்ணுவோம். அந்த நீர் வந்து அந்த அழுக்கை தன்னோட கடத்திட்டு போயிடும், நம்மை சுத்தப்படுத்திட்டு போயிடும். நம்ம உடலும் அப்படி தான், அது இருக்கிற அழுக்குகளையெல்லாம் கடத்திட்டு வந்து அது அதுக்கான இடத்துல சேர்த்து இறுதியாக உங்களுக்கு எப்படி போகுது, சிறுநீராகவும் வெளியே எடுத்துகிட்டு போயிடுது. சில சமயம் மர மலத்துலேயும் நீரோடு அந்த கழிவுகளை வெளியே எடுத்துகிட்டு போயிடுது. சளி மாதிரியும் அது நீராக தான் வெளியே எடுத்துகிட்டு போகுது. வியர்வையாக வர்றதும் அந்த நீர் தான், நீர் மூலமாக தான் வெளியே வருது. ஸோ இதே மாதிரி தான் அப்படி நம்ம பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒரு விஷயத்தில் எல்லாத்துலேயுமே வந்து நீர் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஒரு பெண்ணை வந்து கன்னியாதானம் பண்ணி கொடுக்குறோம், தாரை வார்த்து கொடுக்குறோம் அப்படின்னாலும் நீரை ஊற்றி தான் நம்ம கொடுப்போம். நம்மளுடைய கலாச்சாரத்தில் இந்த தெய்வங்களுக்கு நீங்கள் சங்கல்பம் பண்ணுற எல்லா இடங்கள்லையுமே அந்த நீரை வார்த்து தான், நீர் மூலமாக தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய மந்திரங்கள் சொல்லும்போதும் அந்த சக்தியை வந்து நீருக்குள்ளே உருவேற்றி தான் கொடுப்பாங்க. இது ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீருக்கு ஞாபக சக்தி உண்டு, மெமரிங்கிற ஒரு விஷயம் வந்து நீருக்கு உண்டு. அது என்ன பண்ணோன்னா, நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து நம்ம நீர் மூலமாக தாரவாத்து கொடுக்குற அந்த எள்ளும் இதுவுமான உணவோ இல்லை நம்ம ஒரு பூஜையில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமோ, அந்த நீர் மூலமாக ஒரு துளி நீர் மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் வேறு ஏதோ உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து ஒரு யாகத்தில் போடக்கூடிய விஷயத்த ஹவிர் அப்படிங்கிற ஒரு பாகத்தை அந்த அக்னியானது எடுத்துகிட்டு போய் கொடுக்குதோ, அதே மாதிரி இந்த நீரும் கடத்தி கொண்டு போய் தன்னுடைய மெமரி மூலமாக யாருக்கு தேவையோ அவரிடம் சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. ஆனால் நீருக்கு மெமரி உண்டு. அதாவது நீர் வந்து அனைத்து விஷயங்களையும் தனக்குள்ளே உள்வாங்கிக்கிட்டே போகுமா. யாருக்கு எப்போ தேவையோ அவரோட அந்த நீர் தொடர்பு வரும்போது அவங்களுக்கு அவங்களுக்கான விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துரும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும், பூஜைகளிலாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்திலும் சரி, ஏன் இறுதியில் மனுஷனோட மரணத்தில் கூட இறுதியாக அந்த உடலை வந்து ஒரு தடவை நல்ல நீரால் குளிப்பாட்டி தான் அனுப்புகிறாங்க. உயிர் போகுதுன்னா அந்த நேரத்தில் ஏ கங்கை தண்ணி வச்சுருக்கீங்களா கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கங்கை நீரை, துளசி தீர்த்தத்தை இறுதியாக வாயில் உணவாக தான் ஒரு ஒருத்தருக்கு உயிர் போகுதுங்கிற சமயத்தில் கூட அந்த நீரை தான் கொடுத்து வந்து நம்ம அந்த உயிரை நல்லபடியாக அனுப்பி வைக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தில், பண்பாட்டில் இந்த நீருக்கான பலன் வந்து பயன் வந்து ரொம்ப கொடுத்துருக்காங்க. இந்த நீருக்கு மெமரி இருக்குது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு உதாரணமாக ஒரு படத்தில் ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. நிறைய கதைகள் நம்ம படிச்சிருப்போம். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த குழந்தைகளுக்கான படம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரோசன் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் ஃப்ரோசன் டூ அப்படிங்கிற படத்தில் அந்த மேஜர் கதையே வரும். ரெண்டு அரசகுமாரிகள் தன்னுடைய பெற்றோர்களை இழந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க பெற்றோரோட மரணம் எப்படி இருந்ததுன்னு தெரியாது. அப் அந்த சூழ்நிலையில் அந்த குழந்தைகள் வந்து தன் பெற்றோரின் மரணத்தை தேடி போகும்போது, அந்த வழியில் போகும்போது அவங்க அப்பா அம்மா இறந்த அந்த படகு அங்கே இருக்கும். அந்த படகோட உடைந்த பாகங்கள் இருக்கும். அந்த பாகத்தில் அது வந்து பனித்துளி பனி பனியால் உறைஞ்சிருக்கும். ஸோ அந்த உறைந்த பனியில் இருந்து அந்த குழந்தைகள் வந்து தன் பெற்றோருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. வாய்ப்பு கிடைச்சா அந்த படத்தை, அந்த சீனை பாருங்கள். அந்த சீக்வன்ஸில் வந்து இந்த இந்த பஞ்சபூதங்களை பற்றி நமக்கு தெரியல அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த அந்த படத்தோடு நம்மளால் ஒன்றி கண்டிப்பாக பார்க்க முடியும். அப்போ நம்மளால் உணர முடியும், ஆமாம் நம்ம படித்த இந்த பஞ்சபூதங்களுக்கும் ஒரு ஒரு பூதத்துக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. அதனால தான் இந்த பஞ்சபூதங்களை வந்து நம்முடைய கலாச்சாரத்தில் எப்படி மதித்தாங்க, நம்ம வாழ்க்கையில் எப்படி மதித்தாங்க அப்படிங்கிறது புரியும். அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சால் நீங்கள் உங்களால் நம்மளுடைய இன் இந்த மருத்துவம், இயற்கை வாழ்வியல் சார்ந்து, இந்த பஞ்சபூதங்கள் சார்ந்து ஏதோ ஒரு காட்சிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கதைகள் படிச்சிருப்பீங்க, அதையும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நாங்களும் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம். நன்றி.